பொங்கல் டயத்தில் அறுக்கக்கூடிய நெல் சாகுபடிக்கு விதைப்பதற்கான விதைப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி 2 சால் ட்ரையான லேண்டில் உழுதுட்டு அது பின்னால் வந்து ரொட்டேட்ரு, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரொட்டேட்டரை அடித்து அதை வந்து இந்த மாதிரி சமதளமானோன்னு அதில் வந்து விதைப்பதற்கான விதைப்பு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து 2 சால் வந்து நேரம் கொடுத்து நேரம் கொடுத்து நம்ம கீறணும்னா களையை வந்து நம்ம ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து செலவு அடிப்படையில் வந்து இது வந்து நம்மளுக்கு நல்ல மிச்சம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ட்ரையாக உழுதுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வோம், இந்த மாதிரி இந்த விதைக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இது ஃபுல்லாக விதைச்சது. இப்போ இது ட்ரை லேண்டு. இப்போ இதை வந்து 2 சால் கீறிட்டோம். அதுக்கப்புறம் ரொட்டேட்டரை வச்சு ஃபைனலாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், விதைப்பு வந்து விதைச்சிடணும். விதைச்சி ஓரிரு தினங்களில் வந்து மழை பெஞ்சால் அது வந்து நல்ல ஒரு நிலை, அது வந்து சூப்பரான ஒரு சூழல். எடுத்துக்காட்டுக்கு திருச்சி பகுதியில் அந்த மாதிரி ட்ரை லேண்டில் விதைக்கக்கூடிய மானாவாரி சாகுபடி முறை தான். ஆனால் வந்து இதில் நம்ம என்ன செய்கிறோம்னா, தண்ணியை வந்து நம்ம கட்டிடுறோம். தண்ணியை கட்டுறதுனால நம்மள்ட்ட தண்ணி இருக்கிறதுனால போரோ வாய்க்காலோ இந்த மாதிரி பகுதியிலேருந்து தண்ணியை வந்து நம்ம கட்டிடுறோம். தண்ணியை கட்டியாச்சுன்னா அதில் இப்போ நெல் இருக்கக்கூடிய நெல்கள் வந்து கொஞ்சம் ஊறி அதனால் கிரிப்பாகி முளைச்சி வந்துடும். இதில் வந்து எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரி டைம் எடுத்து கிளியராக நம்ம செஞ்சால் ஒரு 15லேருந்து 25% களையும் கட்டுப்படுத்தலாம், செலவையும் கட்டுப்படுத்தலாம். ஓவராலாக பார்க்குறப்ப விளைச்சலை பொறுத்தளவில் அது வந்து அதோடைய கணக்கு வந்து நார்மல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் செலவு நம்மளுக்கு பேலன்ஸ் ஆகிறப்ப ஈல்டு அதிகமாக இருக்கிற மாதிரி கணக்குகள் தெரியும். இதுதான் இது. இப்போ தான் நம்ம வந்து முதல் சம்பாவுக்கான முதல் சாகுபடி ஆரம்பிக்கிறோம். இன்னும் குருவையோட நெல்லுகளுக்கான சென்டரே திறக்காதனால அந்த நெல் வந்து அறுத்து அங்கே கிடக்குது. இந்த இடத்துல நம்ம போடலை, மற்ற இடங்கள்ல நம்ம போட்டிருக்கோம். அப்போ அதை அறுத்து அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து CR1009 சொல்லுவாங்க. அந்த இட்லி அரிசி, குண்டு மொத்த அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பேர்கள் சொல்லுவாங்க. அந்த இதோட சாகுபடி இது. மேலும் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது வந்து நம்ம யாருக்கும் ஒரு வழிகாட்டுறோம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம செய்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம். அதில் சரி தவறு இருந்துச்சுன்னா அதை வந்து கருத்தாக சொன்னீங்கன்னா அதை எடுத்துப்போம். அது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து நம்மளுடைய ஒரு டைரி மாதிரி இந்த சேனல் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டுட்டோம். 500 வீடியோக்களை நெருங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் என்று கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த வீடியோஸ்.
அதை வந்து நம்ம விட்னஸ் பண்ணுவோம். நம்ம வேறு எந்த ஆட்கள்கிட்டையும் போய் ப்ரெஸ் மீட் பண்ணுறது, இன்டர்வியூ பண்ணுறது அந்த மாதிரி இல்லாமல் நான் சார்ந்திருக்க செய்யக்கூடிய விஷயத்த ஒரு தொழில் முறை பதிவாக தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.